அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் இன்னைக்கு சொல்ல போகிற பதிவுனா பார்த்தீங்கன்னா, நம்ம பதிவை பார்க்கும் நண்பர் இந்த கோச்சாரன்னா என்ன, எதன் அடிப்படையில் கோச்சாரன்றாங்க தெரியல சொல்லி கேட்டிருக்காரு. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது கோச்சாரம் என்றால் டெய்லியும் இயங்கும் கிரக நிலைகள். அதை தான் முன்னோர்களும் சரி ஆராய்ச்சியாளர்களும் சரி கோச்சாரம் என்று கூறுகிறார்கள். அதை கருத்தில் கொள்ளுங்க. அந்த கிரக நிலை அமைப்பு தான் கோச்சாரம். அதாவது எல்லா கிரகங்களும் டெய்லியும் இறங்கும். அதே போல் ஒரு ஒரு கிரகத்துக்கும் வருட கணக்குகள் இருக்குது. இப்போ சனீஸ்வர பகவான் எடுத்துக்கினா அவர் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். சனீஸ்வர பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். அதே போல் ராகு கேது பகவான்கள் அவர்கள் ஒரு ராசியில் ஒன்றரை வருடங்கள் இருப்பார்கள். ராகு கேது ஒன்றரை வருடங்கள் இருப்பார்கள். குரு பகவான் ஒரு வருடம் இருப்பார். சூரிய பகவான் ஒரு மாதம் இருப்பார். சந்திர பகவான் ரெண்டே கால் நாள் இருப்பார் ஒரு ராசியில். அதே போல் இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் ஒன்றரை மாதங்கள் இருப்பார்கள். இதுக்கப்புறம் கிரக பயிற்சிகள் நடக்கும். அதுதான் டெய்லி நடக்கக்கூடிய கிரக பயிற்சியை தான் கோச்சாரம் என்பார்கள். அதே போல் நட்சத்திரம் என்பது ரெண்டே கால் மணி நேரத்துக்கு மாறும். நட்சத்திரம் என்பது ரெண்டே கால் மணிக்கு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு மாறக்கூடியது, கருத்தில் கொள்ளுங்க. அதான் வந்து அது அதாவது இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்கும். ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்னு. அது போல் ரெண்டே கால் மணி நேரத்துக்கு ஒரு ஒரு நட்சத்திர பாதங்களும் மாறும். ஒரு நாளைக்கு ரெண்டு நட்சத்திரம் வரும். ஒரு நாளைக்கு ரெண்டு திதி வரும். அதாவது திதி ஒன்று தான் வரும், கரணம் ரெண்டு வரும். ஒரு நாளைக்கு திதி ஒன்று தான் வரும், கரணம் ரெண்டு வரும். கருத்தில் கொள்ளுங்க. இது அடிப்படையில் தான் அதான் கோச்சார பலன்கள் வந்து சொல்கிறாங்க சொல்லக்குள்ள. இதில் கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் இந்த சனி வைக்கிறோம். சனி வந்து இப்போ அஷ்டமத்து சனி, அஷ்டாமதி சனி, கண்ட சனி, இது எல்லாம் சனியின் அடிப்படையில் தான், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் சனி சனியுடைய கிரக அமைப்புகள் வந்து அமையுது. கருத்தில் கொள்ளுங்க. அது ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன். எப்படி அதாவது வக்கர நிலையை வந்து ஒரு ஒரு கிரகம் எப்படி அடையுதுன்னு ஒரு பதிவில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதை நான் திருப்பியும் சொல்கிறேன். வக்கர நிலையை அடையிறதுக்கு முழுக்க முழுக்க சூரிய பகவான் தான் காரணம். இப்போ சனிக்கு சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் சூரிய பகவான் ஐந்தாவது இடத்தில் இருந்தால் குருவும் சனியும் வக்கர நிலை அடைவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாவது இடத்தில் இருந்தால் சூரிய பகவான் குருவும் சனியும் வக்கர நிலை அடைவாங்க. அதே போல் சூரிய பகவான் குருக்கும் சனிக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா வக்கரம் நிவர்த்தி ஆகிடும். குருக்கும் சனிக்கும் ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் போயிட்டாருன்னா வக்கரம் நிவர்த்தி ஆகிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் செவ்வாய் பகவான் அதாவது செவ்வாய் பகவானுக்கு சூரியன் ஆறாவது இடத்தில் இருக்கக்குள்ள அவர் வக்கரமாவார். ஆறாவது இடத்திற்குள்ள வக்கரமாகி ஒன்பதாவது இடத்துல நிவர்த்தி ஆகிடுவார். இதுதான் வக்கர நிலை. வக்கர நிலை அடையக்குள்ள ஒரு ஒரு கிரகங்களும் பின்னோக்கி போயிடும். அந்த ஐந்து மாத காலங்கள் நாலு மாத காலங்கள் பின்னோக்கி போயிடும். அப்போ நம்மளுக்கு ஒரு கிரகம் நல்லது பண்ணியிருந்தால் பாவ செயலை செய்யும். பாவம் பண்ணி பாவம் பண்ணுற பண்ணியிருக்கிற கிரகமாக இருந்தால் நல்ல செயலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுதான் இது வக்கர நிலை. இதுவும் கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் ஏற்படுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த புதன் சுக்கிரன் இவங்களுக்கெல்லாம் வந்து பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு வருடமும் எந்த எத்தனை நாள்கள் இவர்கள் இந்த சூரியனிலிருந்து வக்கர நிலை அடைவார் என்று பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு சொல்ல முடியும். ராகு கேதுக்கு வந்து சொந்த வீடு இல்லாதனால அவங்க வக்கர நிலை அடைவதில்லை. கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் கோச்சாரத்துடைய உண்மை நிலை. அந்த நம் பதிவை பார்க்கும் நண்பருக்காக இந்த பதிவு கருத்தில் கொள்ளுங்க. அனைவரும் கோச்சாரம்னா என்ன தெரிஞ்சுக்கங்க. இதுதான் கோச்சாரம். என்னடா கோச்சாரம் கோச்சாரன்றாங்களே, கோச்சாரம்னா என்ன நம்மளுக்கு தெரியாதது தெரியலையேன்னு சொல்லி தெரியாதவங்க இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.